மயிலாடுதுறையில் மறைந்த தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்து ஓராண்டு நாளை டிசம்பர் 28ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. அவரது நினைவு நாள் கேப்டன் ஆலயத்தில் குருபூஜையாக அனுசரிக்கப்படுவதை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் ஜலபதி அறிவுறுத்தலின்படி மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை அடுத்த மாப்படுகை ஊராட்சியில் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாக்கம் சிவா ஏற்பாட்டில் கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். நிகழ்வில் மாப்படுகை அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் கனிமொழி ஜெயக்குமார் மற்றும் ஜோதி, தேமுதிக நகர செயலாளர் பண்ணை பாலு, மாவட்ட துணை செயலாளர்கள் ராஜ்குமார், கனிமொழி மற்றும் கடக்கம் முத்துக்குமார், ஒன்றிய நிர்வாகிகள் கார்த்திகேயன், பிரேம்நாத், பழனியம்மாள், மகாலிங்கம், மோகன், முருகன், பாலசுந்தரம், ஜெயக்குமார், தமிழரசி மற்றும் ஊராட்சி நிர்வாகிகள் சுதாகர், சண்முகசுந்தரம், ஆட்டோ மோகன்ராஜ், வேதநாயகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர்கள் தூவியும் மரியாதை செலுத்தினர்.
எதிர்க்கட்சி தலைவருக்கு வீர வணக்கம். தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்களுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம், கேப்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாழ்கவே, கேப்டன் புகழ் வாழ்கவே, கேப்டன் புகழ் வாழ்கவே, மரணமில்லை, மரணமில்லை, கேப்டனுக்கு மரணமில்லை, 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 கேப்டனுக்கு மரணமில்லை, வாழ்கிறார், வாழ்கிறார், ஏழை இதயத்தில் வாழ்கிறார், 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 ஏழை
வாழ்க, வாழ்க, வாழ்கவே. கேப்டன் புகழ் வாழ்கவே, கேப்டன் புகழ் வாழ்கவே. மரணமில்லை, மரணமில்லை. கேப்டனுக்கு மரணமில்லை, மரணமில்லை, மரணமில்லை. கேப்டனுக்கு மரணமில்லை. வாழ்கிறார், வாழ்கிறார். ஏழை இதயத்தில் வாழ்கிறார். வாழ்கிறார், வாழ்கிறார். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டனுக்கு வீர வணக்கம்.
கேப்டனுக்கு மரணமில்லை, வாழ்கிறார், வாழ்கிறார்,
கேப்டனுக்கு மரணமில்லை. வாழ்கிறார், வாழ்கிறார். வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
போடுங்க, அப்படி போடுங்க, எல்லாம் போடுங்க.
போட்டவா? அப்படியே நில்லுங்க. அப்படியே.